அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். எந்த திசையில் எதில் கவனம் தேவை? பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல கோச்சாரத்தை விட, அதாவது ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சியை விட நம்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய பங்கு வகிக்கிறது. நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் அதிக அளவுல நம்மளுடைய தசாபுத்தி, நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் அதை செய்யுது. அப்ப பாத்தீங்கன்னா ஒருவருடைய லக்னத்துக்கு எந்த திசை நன்மை செய்யும், எந்த திசை தீமை செய்யும்னு இருக்கு. அந்த நன்மை தீமை செய்யக்கூடிய திசையும் லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கா, லாபஸ்தானத்துல இருக்கா, இதெல்லாம் அனுசரிச்சு அதனுடைய பலன்கள் நடக்கும் ஒருவருடைய ஜாதகத்துல. அதனாலதான் பாத்தீங்கன்னா அதாவது தசாபுத்தி அவரவருடைய சுய ஜாதகத்துல லக்னத்துக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் அவருக்கு பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரக்கூடிய அமைப்புல இருக்கும். அப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா 9 திசை இருக்கு. இந்த 9 திசையிலையும் பொதுவாக, அதாவது அவரவர் லக்னத்துக்கு அந்த கிரகம் எந்த இடத்துல இருக்கு, இதை அனுசரிச்சு பலன் மாறுபட்டாலும் பொதுவாக ஒரு 9 திசையிலையும் பொதுவான விஷயங்கள்னு காமன் விஷயங்கள் இருக்கு. அதுல எந்தெந்த விஷயங்கள்ல இந்த திசை நடந்தா இப்ப இந்த விஷயங்கள்ல மட்டும் ரொம்பவும் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும், Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா முதல்ல எடுத்த உடனே சூரிய திசையை பார்ப்போம். சூரிய மகாதிசை ஒருவருக்கு வருது அப்படின்னா மெயினா பாத்தீங்கன்னா சூரியன்னா யாரு? தந்தை. அப்ப தந்தை அவங்க குழந்தைக்கு சூரிய திசை வருதுன்னு வச்சுங்க. அப்ப தந்தை மகன் அப்படியே அன்பாலே பிரிஞ்சு இருக்கிறது நன்மை. பிரிஞ்சு இருக்கிறதுனா வெளிநாட்டுல இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அடிக்கடி பாத்தீங்கன்னா சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போய் இருக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் அன்பாலே பிரிஞ்சு இருக்கிறது நன்மை. தந்தை மகன், தந்தைக்கு தோஷம், தந்தை வர்க்கத்துக்கு தோஷத்தை செய்யும். இல்லைன்னா தந்தை வர்க்கத்துல ஒரு கர்மம் செய்யக்கூடிய அமைப்பு கூட இந்த சூரிய மகாதசை நடக்கும்போது அமைப்பு இருக்கும். தீ விஷயங்கள், வீட்டுல கேஸ் சிலிண்டர் இல்லைன்னா வயக்காடு தீ பிடிச்சேரின்னு சொல்லுவாங்க. அப்ப வீட்டுல கேஸ் சம்பந்தமான விஷயங்கள், தீ சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்துல பாக பிரிவினை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த விஷயங்கள்லையும் விட்டு கொடுத்து சரியா அணுகுமுறை செய்யணும். இல்லைன்னா அதுலயும் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களால பாதிப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். அப்ப சூரிய மகாதிசை நல்லதா இருந்தா, அதாவது பாசிட்டிவா நடக்குது அப்படின்னாலும் இதனுடைய பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் நடக்கத்தான் செய்யும். நெகட்டிவா இருந்தா முழுமையாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல சந்திர திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சந்திர மகாதிசை நடக்குது அப்படின்னா சொந்தக்காரங்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். எப்படி அப்படின்னா சொந்தக்காரங்க எல்லாமே நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய சொந்தக்காரங்களாம் எல்லாரும் இருக்க மாட்டாங்க. 90% அப்படி இருக்க மாட்டாங்க. நம்மளை விட இவங்க முன்னேறிடுவானா, நம்மளை விட இவன் பெரிய ஆளாயிடுவானா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ சொந்தக்காரவங்களே கூட இருந்துக்கிட்டே அவங்க வந்து பல வேலைகளை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அவங்க சொந்தக்காரங்க விஷயம், தன் சமூகம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சமூகம் இருக்கு இல்லையா, தனித்தனி சமூகம், அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களே அதனால நன்மை இருக்கும் தீமை இருக்கும். அவங்கள லெவல் இருக்கிற வரைக்கும் நன்மை இருக்கும். அவங்க லெவலை தாண்டி போகும்போது தீமை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சொந்தக்காரங்க விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். தாய் வர்க்கத்துல அவங்கள்ட்டையும் கவனமாக இருக்க வேண்டும். நீர், அதாவது ஜலகண்டம்னு சொல்லுவாங்க, நீர்கண்டம், நீரால் கண்டம், ஆற்றுல இறங்குறது, குளத்துல இறங்குறது, அதே போல பார்த்தீங்கன்னா கடல்ல இறங்குறது, இந்த மாதிரி தண்ணி விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். சாப்பாடு விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். சாப்பாடு ஃபுட் பாய்சன் ஆகுறது, இந்த மாதிரி சாப்பாடு விஷயங்களையும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் செவ்வாய் மகாதிசை. செவ்வாய் மகாதிசை 7 வருஷம் நடக்கும். இந்த செவ்வாய் மகாதிசையில நிலம் இடம் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். அடிக்கடி நிலம் இடம்லாம் நம்ம பெறதா இல்லைக்கான்னு செக் பண்ணிக்கணும். இல்லைன்னா நிலம் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வண்டி வாகனங்கள்ல மெயினா கவனமா இருக்கணும். செவ்வாய் தசை நடக்கும்போது கண்டிப்பாக சின்ன சின்ன தட்டல் முட்டலாவது நடக்கும். அந்த தசை நல்லதா, அதாவது பாசிட்டிவா நடக்குதா நெகட்டிவா நடக்கிறதா அனுசரிச்சு சின்ன சின்ன தட்டல் முட்டல்ல இருந்து விபத்து வரைக்கும் நடக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சண்டை சச்சரவுகள் குடும்பத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாய் வந்து சண்டை சச்சரவுக்கு காரகம். அதே மாதிரி சகோதர வர்க்கத்திடம் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் மகாதசை நடக்கும் பொழுது கண்டிப்பாக நிலம் இடம் சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். அதே போல சகோதர விஷயங்கள்லையும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததா புதன் மகாதிசை 17 வருஷம் நடக்கும். புதன் திசைனா ஒரே வரி தான், கடன் விஷயத்துல கவனமா இருக்கணும். பெருங்கடன்ல மாற்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா புதன் திசையில் நடக்கிறவங்களா தான் இருப்பாங்க. பெருங்கடன், அதாவது பாத்தீங்கன்னா அவங்க சக்திக்கு மீறி கடன் வானில போய் மாட்டுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா புதன் திசை நடக்கிறவங்களா தான் இருப்பாங்க. கடன் கண்டிப்பாக புதன் திசையில கடனை தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா கடன் வந்து மீளா கடன்ல மாட்டக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். அது புதனுடைய தசா லக்னத்துக்கு எப்படி நடக்குதோ அதை அனுசரிச்சு அந்த கடனை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். புதன் திசையில கடன் விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறாங்க இல்லையா, யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போய் போட்டு மாட்டுறது, டாக்குமெண்ட், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததா பாத்தீங்கன்னா குரு மகாதிசை. குரு மகாதிசை கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, வட்டிக்கு கடன் கொடுக்கறது, சிட் ஃபண்டு நடத்துறது, யாராவது அர்ஜென்ட்டா கேட்கறாங்கன்னு சொல்லி 1 லட்சம் வட்டிக்கு தானே கொடுக்கறது, அது திருப்பி வர்றதுல பிரச்சனை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிட் ஃபண்டு நடத்தி ஏமாந்து போறது, இந்த மாதிரியான கொடுக்கல் வாங்கல் பணம் விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். புத்திரர்களுக்காக புத்தர் குழந்தை வளர்ப்புலையோ குழந்தை பிறப்புலையோ நிறைய செலவு பண்ணக்கூடிய அமைப்பும் இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா சுக்கிர மகாதிசை. சுக்கிர மகாதிசையில பார்த்தீங்கன்னா பெண்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். ஆண்களா இருந்தா பெண்கள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். எதிர்பாலினத்தர் முக்கியமா, ஆணா இருந்தாலும் பெண் இருந்தாலும் அவங்களுக்கு யார் எதிர்பாலினமோ அவங்கள்ட்ட விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். அவங்களால பிரச்சனை ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது, கவனமாக இருக்க வேண்டும்.
கையிருப்பு பணத்தை வந்து சுக்கிர திசை நடக்கும்போது தண்ணி போல செலவு பண்ணிடுவாங்க, அப்புறம் வந்து கஷ்டப்படுவாங்க. அப்ப சுக்கிர திசையில வந்து பணம் செலவாவதற்கான நிறைய வாய்ப்புகள் வரும். அதாவது சொகுசா வாழணும், ஆடம்பரமா வாழணும்னு சொல்லி பணத்தை வந்து க்ளோஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பணம் செலவுகள் விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். அதாவது எதிர்பாலினத்தினரும் கவனமாக இருக்க வேண்டும் சுக்கிர மகாதிசை நடக்கும் பொழுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா சனி மகாதிசை. சனி மகாதிசை நமக்கு வேலை செய்யறாங்க இல்லையா, வேலையாட்கள், அவங்க விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். சனி மகாதிசை நடக்கும் பொழுது இரும்பால் அடிபடக்கூடிய அமைப்பு, இரும்புல கவனமா இருக்க வேண்டும். எப்பவுமே சூரியன்னா அப்பா, சனின்னா வந்து மகன். அப்ப பாத்தீங்கன்னா தந்தை மகன் உறவு பிரச்சனை வரும். தந்தைக்கு ஆகாது, இல்லைன்னா தந்தைக்கு மகனுக்கு ஆகாதுங்க மாதிரி. இப்ப தந்தை மகன் எப்படி சூரிய மகாதிசை நடக்கும் பொழுது தந்தை மகன் அன்பாலே பிரிஞ்சிருக்க சொல்றோமோ, அதே மாதிரி சனி மகாதிசை நடக்கும் பொழுதும் தந்தை மகன் அன்பாலே பிரிஞ்சிருக்கிறது அவருடைய தோஷத்தை குறைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததான் ராகு மகாதிசை. ராகு மகாதிசையில மெயினா கவனமா இருக்க வேண்டியது, அதாவது ஏமாந்து போறது. எப்படி அப்படின்னா, இப்ப இந்த சதுரங்க வேட்டையில படத்துல வராங்க இல்லையா, 1 லட்சம் கொடுத்தா 10 லட்சம் கிடைக்கும், 1 லட்சம் 10 லட்சம் கொடுத்தா 1 கோடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை ஏமாத்தணும்னா அவங்ககிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆசையை தூண்டுறதுக்கு வருவாங்க நிறைய பேர். அதனால ராகு தசை நடக்கும் பொழுது குறுக்கு வழி பேராசை விஷயத்துல கவனமா இருக்கணும். எங்க போனாலும் மாட்டிக்கும், லாக் ஆகிக்குவோம், ஏமாந்துக்குவோம். அதே மாதிரி லஞ்ச லாவண்யங்கள் இந்த மாதிரியான குறுக்கு விஷயங்கள்ல மாட்டி அசிங்கப்படுறது எல்லாமே இந்த ராகு மகாதிசையில தான். மின்சாரத்துல கவனமா இருக்கணும். இந்த அமானுஷ்யம், பேய், பில்லி, சூனி, ஏவல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அந்த மாதிரியான பாதிப்புகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ராகு மகாதிசையில. போக்குவரத்துல பயணங்கள்ல கவனமா இருக்கணும். மின்சாரத்துறையில கவனமா இருக்கணும். முக்கியமா மெயினா இருக்கிறது ஆசையை தூண்டி ஏமாற்றக்கூடிய அமைப்புலையும் கவனமாக இருக்க வேண்டும் ராகு திசை நடக்கும் பொழுது. கேது மகாதிசை, அடுத்து கேது மகாதிசை 7 வருஷம் நடக்கும். 7 மகாதிசையில பாத்தீங்கன்னா அதே மாதிரி ராகு திசைக்கு எப்படி இந்த அமானுஷ்ய பாதிப்போ, பேய், பில்லி, சூனி, ஏவல் இந்த மாதிரியான விஷயங்கள் கேது மகாதிசையிலையும் நடக்கும். அதாவது பேய், பில்லி, சூனி, ஏவல் இந்த மாதிரியான நெகட்டிவ் எனர்ஜியோட பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தகுந்த வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகர் வழிபாடு. ராகு மகாதிசைனா பார்த்தீங்கன்னா காளி, மகா காளி, துர்காதேவி வழிபாடு, இந்த மாதிரியான வழிபாடு செய்யும் பொழுது அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். கேது மகாதிசை நடக்கும் பொழுது பொதுவாகவே திருமண வயசுல உள்ள பெண்கள் ஆண்களோ திருமணம் செய்யறாங்கன்னா கேது மகாதிசையில அந்த திருமணத்துல எத்தனை பொருத்தம் இருந்தாலும் அந்த திருமணத்துல பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அப்ப பொருளாதாரம், தொழில் தொடங்குறதுல இருந்து திருமணத்துல இருந்து அவங்க கேது மகாதிசை மேக்சிமம் 7 வருஷம் நடக்கும் பொழுது என்னதான் பாசிட்டிவா இருந்தாலும் பெருசா நன்மையை செய்வது இல்லை. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க மற்றவங்களுக்காக வாழ்றவங்களுக்கு ஓகே, ஆனா குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்துல கேது மகாதிசை நன்மை செய்வதில்லை. அப்ப அந்த நேரத்துல போய் நான் வந்து ஒரு கோழி பண்ண ஆரம்பிக்கிறேன், மாட்டு பண்ண ஆரம்பிக்கிறேன், ஆட்டு பண்ண ஆரம்பிக்கிறேன், ஒரு ஃபேக்டரி ஆரம்பிக்கிறேன், தொழில் ஆரம்பிக்கிறேன், அப்படியா மாதிரியான பெருசா போட்டு முதலீடை போட்டு அந்த நேரத்துல நான் பெரிய ஆள் ஆயிடுவேங்கிற வேலையை செய்யக்கூடாது. அரசியல் கை கொடுக்கும், அதே நேரத்துல பொது வாழ்க்கை கை கொடுக்கும். மற்றபடி வேற எந்த இதுவும் பெருசாக குடும்ப வாழ்க்கைக்கு நன்மை செய்யாது. அதனால பார்த்தீங்கன்னா கேது மகாதிசையில இருக்கிறத வச்சு கஞ்சி குடிச்சிட்டு போங்கிற பாலிசியை கையில் எடுத்து வாழ்க்கை நடத்துறது சிறப்பு.
பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க துணிஞ்சு எதுலையும் இறங்கலாம். பாக்கி குடும்பஸ்தனா குடும்ப வாழ்க்கைக்கு இருக்கிறவங்க கண்டிப்பாக கேது மகாதிசையில் பெருசாக முதலீடோ பெருசாக புது முயற்சிகளோ தவிர்த்து இருப்பது தான் சிறப்பு. ஆக பொதுவாக அந்த 9 கிரகத்திலையும் பொதுவானதான் சொல்லியிருக்கோம். ஏன்னா அவங்கவுங்க லக்னத்துக்கு அந்த கிரகம் எங்கே இருக்குது, அதை அனுசரித்து எதில் கவனமாக இருக்குங்கிறத அவங்க ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். அப்போ பொதுவாக இந்தந்த விஷயங்களில் இந்த 9 திசையிலையும் கவனமாக இருந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.